வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருப்புகழ் வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துகளும். மார்கழி மாதம் 23ஆம் நாள். இன்றைய கவி சிந்தனை என்ற தலைப்பில் அருட்தந்தை அவர்கள் எழுதியுள்ளார்கள். இன்பத்தும் துன்பத்தும் இயற்கையும் கற்பனையும் சிந்தித்து அறிபவன் சிறப்பாக வாழ்வான். இன்பத்தும் துன்பத்தும் இயற்கையும் கற்பனையும் சிந்தித்து அறிபவன் சிறப்பாக வாழ்வான் என்று கூறுகின்றார். ஒரு மனிதருடைய வாழ்வில் இன்பங்கள் வரும்பொழுது அந்த இன்பத்தில் அதிகமாக ஈடுபட்டு அந்த இன்பத்திற்கான காரணத்தையும் அதன் மூலத்தையும் அதில் உள்ள கற்பனையாகிய மாயையையும் தெளிந்து ஆராயாமல் அந்த இன்பத்தில் மட்டுமே மனம் செலுத்தி அறிவை செயல்படுத்தாமல் விட்டு இன்பத்தில் மூழ்கியிருந்தால் அது பல்வேறு துன்பத்துக்கு காரணமாகும். அதுபோல் ஒருவருடைய வாழ்வில் துன்பம் வரும்பொழுது அந்த துன்பத்தில் நமக்கு துன்பம் வந்துவிட்டதே என்று மனம் துவண்டு அதற்கான காரணத்தையும் அந்த துன்பம் ஏற்படுவதற்கு காரணமாக நாம் என்ன செய்தோம் என்று அதற்கான மூலத்தையும் அறியாமல் சிந்தியாமல் மனம் மயங்கி தவறான பாதைகளில் சென்றுவிட்டாலும் அவருடைய வாழ்வில் அந்த துன்பம் நீங்காமல் தொடர்கதையாகிவிடும். ஆக ஒருவருடைய மனதில் வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் எந்த நிலையிலும் இருந்தாலும் அந்த இன்பத்திலோ துன்பத்திலோ அதிகமாக மயங்கி மூழ்கி போய்விடாமல் அந்த இன்பம் அல்லது துன்பம் அது தோன்றுவதற்கான காரணம், அதனுடைய இயற்கை, அதனுடைய இயல்பு ஏன் இவ்வாறு வந்தது என்ற அந்த தன்மைகளை ஆராய்ந்து உணரும் பொழுது அந்த சிந்தித்து அந்த சிந்தனை செய்யும் முடிவை உணர்ந்து அதை செயல்படுத்தி வாழும் பொழுது அவனுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், அவன் சிறப்பாக வாழ்வான் என்று அருட்தந்தை அவர்கள் கூறியுள்ளார்கள். ஆக ஒருவருடைய வாழ்வில் இன்பம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் அதை அளவாக ஏற்று அதனுடைய காரணத்தை ஆராய்ந்து துய்க்கும் பொழுது அவனுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்பது அறிந்து கொள்ள முடிகிறது. அவ்வகையில் முனையடுவார் நாயனார் என்ற நாயனாரின் வரலாறு நாம் காண்போம்.
முனையடுவார் திருநீடூர் தலத்தில் பிறந்தவர். திருநீடூர் தலத்தில் அவர் ஒரு வேளாளர் மரபில் பிறந்தவர். விவசாயம் அவருடைய குலத்தொழிலாக இருந்தது. அப்படி உற்பத்தியான பொருட்களையும் அவர் தனக்கு தேவைக்கானது வைத்துக்கொண்டு சிவனடியார்களுக்கும் ஏழை மக்களுக்கும் அறுசுவை உணவு படைத்து அவர்கள் வேண்டிய அடிப்படை தேவைகளை கொடுத்து வள்ளல் தன்மையுடன் வாழ்ந்து வந்தார். அந்நிலையில் அவர் மிகுந்த போர்த்திறன் கொண்டவர். போர் பயிற்சியையும் சிறப்பாக பெற்ற ஒரு சிறந்த வீரனாகவும் இருந்தார். முனையடுவார் பல வீரர்களுக்கு போர் பயிற்சி நாள்தோறும் அளித்து தனிப்படையையும் உருவாக்கி வைத்திருந்தார். இந்த வீரர்கள் கொண்ட படை மிக சிறப்பாக போரிடும் திறமை கொண்டதாக இருந்தது. அதனால் தோல்வியுற்ற மன்னர்களும் அல்லது குறுநில மன்னர்களும் தாங்கள் எதிர்த்து போரிட வேண்டிய சூழலில் முனையடுவாரை உதவிக்கு அழைத்துக் கொள்வர். முனையடுவார் எந்த மன்னருக்கு துணையாக சென்று போரிடுகிறாரோ அதில் நிச்சயமாக வெற்றி பெற்று விடுவார். இந்த வெற்றியடைந்த காரணத்தால் இந்த மன்னர்கள் பெரும் செல்வங்களை முனையடுவாருக்கு கொடுத்தனுப்புவர். முனையடுவார் இந்த செல்வங்களை எல்லாம் தானே வைத்து கொள்ளாமல் அனைவருக்கும் கொடுத்து மகிழ்வார். அந்த அரசர்கள் கொடுத்த பொருளை தானே வைத்து மகிழ்ந்து ஒரு பெரும் செல்வந்தனராக இருக்க முடியும். அவருடைய போர் திறமையினால் இந்த செல்வமும் பல்வாறு பெருகி இருக்க முடியும். ஆனால் அந்த செல்வ தரும் இன்பத்தில் மயங்காமல் தன்னுடைய கடமை வீரர்களை போர்த்துறைமை கொண்டவர்களாக பயிற்சி அளிப்பது என்பதை உணர்ந்ததோடு தமக்கு அளித்த செல்வங்களை தான் வைத்து கொள்ளாமல் மற்றவருக்கு பகிர்ந்து கொடுத்து தேவை என்று வருபவர்களுக்கு பொன்னையும் பொருளையும் கொடுத்து மகிழ்ந்தார். அதோடு சிவனடியார்களுக்கு அறுசுவை அமுது படைத்து அவர்களின் அடிப்படை தேவைகளையும் வழங்கி கவனித்துக் கொண்டார். ஆக தன் திறமையை சரியான முறையில் அவர் பயன்படுத்தியதோடு அதனால் ஈட்டிய பொருளையும் மற்றவர்கள் பயன்படுமாறு அதை கொடுத்து உதவியதால் அவருடைய வாழ்க்கை எப்பொழுதும் தோல்வி காணாத வாழ்க்கையாகவும் துன்பங்கள் நேராத வாழ்க்கையாகவும் அமைந்ததோடு அவருடைய இன்பம் என்பது இறையை உணர்ந்து தன்னுடைய கடமையறத்தை சரியான முறையில் செய்தவராகவும் இருந்ததால் நீண்ட காலம் அவர் இந்த சிவனடியார்களுக்கும் ஊர் மக்களுக்கும் தன்னை நாடி வந்த எளியோர்களுக்கும் உதவி செய்ததோடு பல போர் வீரர்களுக்கும் பயிற்சி அளித்து மிகச் சிறந்த ஒரு படையை உருவாக்கி வாழ்ந்ததாலும் அவரால் யாராலும் அவரை வெற்றி கொள்ள முடியாத அளவுக்கு ஒரு உயர்ந்த வாழ்க்கையை, சிறப்பான வாழ்க்கையை அவர் வாழ்ந்து முக்தியடைந்தார் என்று முனையடுவார் நாயனாரின் வரலாறு நமக்கு எடுத்து காட்டுகிறது. ஆக நாம் எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழில் நமக்கு கொடுக்கும் திறமையை வளர்த்து கொள்வதோடு அந்த திறமையை மற்றவர்களுக்கு பயன்படும் வகையில் நாம் செயல்படுத்த வேண்டும் என்ற கருத்தையும், அதோடு கிடைக்கும் பொருளை தன் தேவைக்கு வைத்துக்கொண்டு மற்றவர்கள் அனைவருக்கும் கொடுத்து வாழும் பொழுது அந்த வாழ்க்கை சிறப்படையும் என்பதை நம்மால் உணர முடிகிறது. இதனால்தான் முனையடுவாரும் தமக்கு பேரும் புகழும் கிடைத்ததோடு பொருளும் கிடைத்த போது அந்த இன்பத்தில் மயங்கி சென்று விடாமல் சிந்தனை செய்து மற்றவருக்கு கொடுத்து இன்பமாக வாழ்ந்து இறைவனை அடையும் சிறப்பினை பெற்றார் என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். எனவே நம்முடைய திறமை மற்றவர்களுக்கு பயன்படும் வகையில் நாம் வாழ்வதோடு அது சமுதாயத்தை மேம்படுத்தவும் வாழ இருக்க வேண்டும். அதுபோல் நம்முடைய வாழ்க்கையில் இன்பத்தில் மயங்கி துன்பத்தில் சிக்கிக் கொள்ளாமல் சிந்தனை செய்து தெளிவான முறையில் நாம் வாழும் பொழுது நம் வாழ்க்கை சிறப்படையும் என்று கூறி இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைந்திட வாழ்க வளமுடன் என வாழ்த்தி விடைபெறுவது பேராசிரியர் மாலதி சுப்பிரமணியன். வாழ்க வளமுடன். நன்றி.